வெங்காய கறி வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் 75 கிராம், சீரகம் 100 கிராம், கடுகு 100 கிராம், உளுந்து 100 கிராம், வெந்தயம் 100 கிராம், மிளகாய் 100 கிராம், உப்பு 250 கிராம், கருவேப்பிலை 150 கிராம், பூண்டு 150 கிராம். வெங்காயம் 5 கிலோ எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே தான் நமக்கு வந்து கறி வடகம் செய்கிறதுக்கு தேவையான பொருள். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி தோல் உரித்து நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க, கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த வெங்காயத்தை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பிளெண்டர் இருந்தால் அது மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைங்கிறப்போ நீங்கள் கையிலே வெட்டிக்கலாம் சின்ன சின்னதாக. இது மாதிரி எல்லா வெங்காயத்தையுமே நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் அதை இடித்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு பேஸ்ட்டு மாதிரி வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, நிறையா ஊற்றிட வேண்டாம். நமக்கு பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம வெட்டி வச்சுருக்கோம் வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகாய், காஞ்ச மிளகாய், பூண்டு, உப்பு, இதை மூணுத்தையுமே ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அரைங்க. அரைச்சிட்டு திரும்ப உங்களுக்கு நல்லா ஒரு பேஸ்ட்டு பதம் வரணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தில் போட்டுடலாம். சேர்த்துக்கோங்க. அதில் கருவேப்பிலை அதையும் நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. ஜீரகம், இந்த மாதிரி கழுவிட்டு சேர்த்தா தான் வந்து நமக்கு இந்த பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதில் மண், பூச்சி இதெல்லாம் எடுத்துடணும் நம்ம. இது வந்து நம்ம ஒரு வருஷம் கிட்ட நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால் வந்து ரொம்ப நாள் வரணும், நமக்கு கெடாமல் இருக்கணும். அதனால தான் நம்ம வந்து வாஷ் பண்ணி இதெல்லாம் வந்து சேர்க்கணும். வெந்தயம் இதையும் கழுவி எடுத்துக்கோங்க. உளுந்து, இதே மாதிரி எல்லா பொருளையும் கழுவி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து முன்னாடி வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு, இப்போ நம்ம எல்லா பொருளையும் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா வந்து கரண்டியால் இந்த மாதிரி கலரி விடுங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா அப்படியே அமுக்கி விட்டுட்டு ஒரு தாம்பலம் போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஊறணும். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து இதை வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி தாம்பலத்தில் வைங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சி இப்போ இது நீங்கள் மாடியில் வச்சுருங்க. போயிட்டு நல்லா வெயில் படணும். இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வெயிலே வைங்க.
திரும்ப இப்போ இந்த சாயந்தரம் பார்த்திங்கன்னா இப்படி தான் வெளியில் லைட்டாக ட்ரையாக இருக்கும், ஆனால் உள்ளே வந்து அப்படியே ஈரமாக தான் இருக்கும். அதை நம்ம திரும்ப உடச்சி போட்டு திரும்ப நம்ம அதை வந்து மறுநாள் காலையில் உருண்டை பிடிச்சி திரும்ப அதே மாதிரி வைக்கணும். இது மாதிரி 2 நாள் வந்து இதுக்கு ப்ராசஸிங் ஆகும். இந்த 2 நாள் கழித்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, டெய்லியுமே வந்து காலையில் வச்சுட்டு சாயந்தரம் சாயந்தரம் இது மாதிரி 40 நாள் எடுத்திங்கன்னா கரெக்டான உங்களுக்கு கரெக்டாக அந்த 40 நாள் நீங்கள் அந்த கணக்கு வச்சு இதை டெய்லி வெயிலில் வச்சு எடுங்க, உங்களுக்கு கரெக்டாக அந்த பதம் வந்துடும். இதுதான் நம்ம கறி வடகம். ரொம்ப ஈஸி தான், செஞ்சு பாருங்கள் எல்லோரும்.